ஒரு தலைமுறை உருவாகிறது சிறுகதை. ஆசிரியர் கோமகள் அவர்கள். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்தது. மேஜையின் மீதம் இருந்த அழைப்பு மணி ஒலிக்கவே சரண்யா எழுந்து மேனேஜர் அறையை அடைந்தாள். Take your seat please, manager Rajan கனிவுடன் கூறினான். சரண்யா பட்டும் படாமலும் நாற்காலியின் விளிம்பிலே அமர்ந்து கொண்டாள். நோட்ஸ் கொடுத்தானதும் இந்த மேட்டரை ஒன் ஹவரில் டைப் பண்ணி தர முடியுமா? குரலில் உத்தரவிடும் கடுமையின்றி வேண்டுகோளின் கனிவு நிரம்பியிருந்தது. எஸ் சார் என்ற சரண்யா சற்று தயங்கி நின்றாள். என்ன என்று கேட்பது போல ஏறிட்டு பார்த்தான் ராஜன். இரண்டு நாட்கள் விடுமுறை வேண்டும், வெள்ளியும் சனியும். ஓகே, நான் கூட சனி ஞாயிறில் வெளியூர் போகிறேன். கொள்ளிடத்தில் இறங்கி சரண்யா அடிக்குடியை அடைந்த போது சிதம்பரம் கல்லூரியில் பணிபுரிந்து கொண்டிருந்த அவள் அக்கா சங்கரி முன்னதாகவே வந்துவிட்டு இருந்ததை கண்டாள். சங்கரியை பெண் பார்க்க வரப்போகிறார்கள் என்பதற்காகத்தான் அவளையும் அழைத்து இருந்தார்கள் அவளை பெற்றவர்கள். அடுத்த நாள் அவர்கள் வீட்டு மாட்டு வண்டி சலங்கைகள் மெல்லென அசைந்து வீட்டு எதிரே நின்றபோது வண்டியிலிருந்து இறங்கிய உருவத்தை கண்டு சரண்யாவுக்கு ஒரே வியப்பு. காரணம், அவள் அக்காளை பெண் பார்க்க வந்து இருந்தது அவளது ஆஃபீஸ் மேனேஜர் ராஜன். வாங்க சார் என்று பழக்கப்பட்ட குரல் வரவேற்கவே ராஜன் நிமிர்ந்தான். சரண்யா, நீங்கள்? என் அக்கா சங்கரியைத்தான் நீங்கள் பெண் பார்க்க வந்திருக்கிறீர்கள். சம்பிரதாயப்படி பெண் பார்த்துவிட்டு போய் எழுதுகிறோம் என்று கூறாமல் அப்போதே பெண் தங்கள் பிள்ளைக்கு பிடித்து இருப்பதாக கூறினார்கள் ராஜனின் பெற்றோர்கள். கூடவே அவர்கள் கூறிய செய்திதான் இனிப்பை கசப்பாக்கியது. இருபத்தைந்து சவரன்கள் நகைகள் போட வேண்டுமாம், வரதட்சணை ஐயாயிரம் தரணுமாம், கல்யாணத்தை விமர்சையாக நடத்தணுமாம், தங்கள் மகனின் தகுதிக்கு இதுவே மிகவும் குறைவாம். யோசித்து கடிதம் எழுதுங்கள், மேற்கொண்டு ஏற்பாடுகள் செய்யலாம். ராஜனின் தாய் கமலம்மாள் இப்படி கூறவே ஏற்கனவே மூன்று வரங்கள் தட்டிப்போன சூட்டிலே இந்த வரனும் பிராப்தம் இல்லை என்று முடிவுக்கு வந்தார் சரண்யாவின் அப்பா. அம்மாவுக்கோ ஆசை அடித்து கொண்டது. நல்ல பிள்ளை, சாதுவாக தெரிகிறான், சங்கரியின் அழகுக்கு ஏற்றவன். அவன் அப்பா அம்மா ஆயிரம் கண்டிஷன் போடத்தான் செய்வா, பழக்கம்னு ஒன்று இருக்கே. நம்ம சரண்யா பையனை நேரில் பார்த்து பேசலானால் கொஞ்சம் சரிப்பட்டு வரமாட்டானா பார்ப்போமே.
அது எப்படி முடியும்? நம்பிக்கை இல்லாமலே கேட்டார் அப்பா. இப்போ சங்கரிக்கு பதினஞ்சு பவுன் நகை இருக்கு, சரண்யாவுக்கு பத்து பவுன் இருக்கு. அதையும் சங்கரிக்கே போட்டுவிட்டால் இருபத்தஞ்சு பவுன் ஆயிடுறது. நெல்லு வித்த பணத்தை கொண்டு கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தலாம். வரதட்சணை பணம் ஐயாயிரம், சரண்யா கிட்ட இரண்டாயிரம் ரூபாய் இருக்காம். மீதி மூவாயிரத்துக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்களேன். பாவம் அவ குழந்த, அவள் பணத்தை எடுக்கப்படாது. எடுத்தா என்ன, அவளுக்கு நாம தானே எல்லாம் பண்ண போறோம். ஆமாம்ப்பா, எடுத்துக்குங்க என்றாள் சரண்யா. சங்கரிக்கு ஒன்றுமே புரியவில்லை. இத்தனையும் பண்ணி தனக்கு திருமணமா என்று கசப்பாக இருந்தது. ஊருக்கு புறப்படும் போது சங்கரியிடம் சரண்யா கூறினாள், அக்கா நீ கவலைப்படாத, நான் அவர்கிட்ட பேசி பார்க்கிறேன். உன்னை அவருக்கு பிடிச்சுட்டதுங்கிறதுனால. சங்கரி அவள் கைகளை பற்றி கொண்டாள். சின்னவளான உனக்கு என் விஷயத்தில் தான் எத்தனை அக்கறை. பாவம் அக்கா, என்ன செய்வாள்? திருமணத்தை வேண்டாம் என்று சொல்ல முடியாத பருவம், வேண்டும் என்று கூற முடியாத பொருளாதாரம். அதிலும் ராஜனை போன்ற ஒருவரை திருமணம் செய்து கொள்வது என்றால் யாருக்குத்தான் கசக்கும்? அன்று மாலை டைப் செய்த காகிதங்களை எடுத்து கொண்டு சென்றபோது, உட்காருங்கள் சரண்யா என்ற ராஜனின் குரலில் ஆஃபீஸ் விஷயத்தை பற்றும் பேசும் தோரணையும் கவனமும் குறைந்து இருந்தன. உங்கள் வீட்டிலே என்ன முடிவு செய்து இருக்கிறார்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். மெல்லிய குரலில் ஆஃபீஸ் விஷயத்துக்கு அப்பாற்பட்டதாயிற்று என்ற அச்சத்தோடு கேட்டான் ராஜன். சார், அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது என்று தயங்கினாள் சரண்யா. ஃபார்மாலிட்டி பார்க்காமல் மனம் விட்டு சொல்லுங்கள். நீங்கள் ரொம்பவுமே நேர்மையானவர்கள் ஆதலினால் உங்களிடம் இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் தயக்கமாக இருந்தது. நீங்களே கேட்டதுனால சொல்கிறேன். இன்னும் கூட ஒரு பெண் பட்டதாரி ஆனாலும் வேலைக்கு போய் சம்பாதிப்பவளாக இருந்தாலும் கூட ஒரு மணமகனை விலைக்கு வாங்க வேண்டிய நிலையிலே தான் இருக்கிறாள். இந்த நிகழ்ச்சியின் கொடுமை உங்களை போன்ற ஆண்களை விட என்னை போன்ற பெண்களுக்குத்தான் மிகவும் தெரியும். ஓர் இழிவான வாழ்க்கை முறையை இன்னமும் ஏன் பின்பற்ற விளைகிறார்கள் இந்த கால இளைஞர்கள் என்பது எனக்கு புரியவே இல்லை. நிச்சயம் அதற்கு ஒரு காரணம்தான் இருக்க வேண்டும். சுயநலம்தான் அது. உங்களை போர் அடிக்கிறேனோ? இல்லை இல்லை, சொல்லுங்கள். காலம் எதில் மாறினாலும் கல்யாண விஷயத்தில் வரதட்சணை விவகாரத்தில் ஒரே மாதிரிதான் உள்ளது. திருமணமும் செய்து வைத்து வரதட்சணையும் கொடுத்து வருகின்ற பண்டிகைகளுக்கெல்லாம் வகை வகையாக ஒன்றுவிடாமல் சீர்வரிசை செய்து கொண்டு. சரண்யாவால் உணர்ச்சி வசத்தில் பேச முடியவில்லை. சரண்யா, நம் சமூக அமைப்பு எப்படியோ அமைந்துள்ளது. நமது நாட்டின் சட்டங்கள் ஒரு விதம், மனிதர்களின் சமுதாய திட்டங்கள் ஒரு விதம் என்று வாழ்க்கை முறையே ஒவ்வொன்றுக்கும் சம்பந்தமே இல்லாமல் அமைந்திருக்கிறது. இதை நான் உணர்ந்தாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அப்படித்தானே? இல்லை சரண்யா, என்னால் ஒன்று செய்ய முடியும். வரதட்சணை இல்லாவிட்டால் இந்த விவாகம் கூடாது என்பது என் தாயின் வாதம். அந்த ரூபாய் ஐயாயிரத்தை நானே தந்துவிடுகிறேன். இதனால் நீங்கள் வரதட்சணை செலவை தவிர்க்கலாம். இப்படி செய்வதை விட அதை வேண்டாம் என்று மறுத்தால் எவ்வளவு கௌரவமாக இருக்குமே. அது மெய்தான். ஆனால் சில ஏமாற்றங்களை என் தாய் தாங்கிக் கொள்ள சக்தி அற்றவளாக இருக்கிறாள். இந்த இடம் தேவையில்லை என்று தன் மனதை மாற்றிக்கொள்ளக்கூடும். நான் பணத்தை நாளைக்கே தருகிறேன். உடனே ஊருக்கு கடிதம் எழுதிவிடுங்கள். கனிவாகவும் வேண்டுகோள் போலவும் ஒலித்தது ராஜனின் குரல். சங்கரிக்கு இவரை மணக்க எத்தனை ஆசை என்ற ஞாபகத்தோடு மெல்ல தலையசைத்தாள் அவளானால் அவள் மனதிலே அவனை பற்றி உருவாகியிருந்த இமேஜ் லேசாக ஆட்டம் கண்டது. திருமணக்களை கட்டிய வீட்டில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தாள் சரண்யா. விடிந்தால் முகூர்த்தம். மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் எதிர்த்த வீட்டில் தங்கியிருந்தார்கள். இரவு நிச்சயதார்த்தம். பெண்ணை மனையிலே உட்கார வைக்கும் முன் ராஜனின் தாய் உள்ளே வந்தாள். நிச்சயதார்த்த புடவையை பார்க்க வேண்டும் என்றாள். சற்று நேரத்தில் ஒரு பிரளயமே உருவாகப் போகிறது என்று யார் எதிர்பார்த்தார்கள்? திடீரென ராஜனின் தாயார் ஒரு குண்டை தூக்கி போட்டாள். நிச்சயதார்த்த புடவையின் ஜரிகை இரண்டு விரல் அளவுதான் இருக்கிறது. நான்கு விரல் அளவாவது அது இருக்க வேண்டாமா? உடனே வேறு புடவை எடுத்து வராவிட்டால் இந்த திருமணம் நடைபெறாது. இப்படி அவள் கூப்பாடு போட்டது மாலை மங்கி இருள் சூழப்போகும் நேரம். அன்று ஞாயிற்றுக்கிழமை. கடை திறந்து இருந்தாலாவது மாற்றி எடுத்து வரலாம். என்ன செய்வது என்று கையை பிசைந்தாள் சங்கரியின் தாய். தந்தையோ நெஞ்சு குமுற சரண்யாவை சரண் அடைந்தார். விஷத்தை கேட்டதும் சரண்யா வெகுண்டாள். அப்படி இந்த ஜரிகை கரையின் அகலம் சற்று குறைவு என்பதற்காக இந்த திருமணம் வேண்டாம் என்றால் அது நின்று விட்டு போகட்டும் என்று குமுறினாள். சங்கரி அவள் கைகளை பற்றி கொண்டு கண்ணீர் விட்டவாறே, சற்று பொறுமையாக இரு, வார்த்தைகளை நீயும் கொட்டாதே என்று நயந்து கேட்டுக்கொண்டாள். சரண்யாவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. நேராக ராஜன் தங்கியிருந்த இடத்துக்கு போனாள். அவள் போவதை பார்த்து கொண்டிருந்த அவன் தாய் பின்னோடு ஓடி மகன் அருகிலே நின்று கொண்டாள். இதோ பாரு சரண்யா, நான் சொன்னால் சொன்னதுதான். ஜரிகை அதிகமாக போட்டதா உடனே ஒரு புடவை வரலன்னா இந்த கல்யாணம் நடக்காது. என்ன பண்ணுவீங்களோ? ஒரு மணி நேரத்தில் வேறு புடவை வந்ததுன்னா நிச்சயதார்த்தம் நடக்கும். இதுக்கு போய் அவன்கிட்ட என்ன சொல்ல போற? அவனோட கௌரவம் பாழாக கூடாதுன்னு தானே நான் இப்படி சொல்றேன். மாமி, தயவு பண்ணி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கடை திறந்திருக்காது. நாங்கள் எங்கே போய் எந்த புடவையை எடுக்க முடியும்?
அடுத்து வரும் பண்டிகைகளுக்கு நிறைய ஜரிகை கரை போட்ட புடவையாக எடுத்து விடுகிறோம். தயவு செய்து பெரிய மனசு பண்ணி நிச்சயதார்த்தத்தை தள்ளி வைக்காதீங்க மாமி. இல்லடி பொண்ணு, நீ என்ன சொன்னாலும் என்கிட்ட எடுபடாது. இந்த கண்டிப்பான பதிலை கேட்டு சரண்யா விக்கித்து நின்றாள். ஆனால் அடுத்த கணமே ஓர் ஒளி பளிச்சிட்டது. அவளுக்கென்று திருமணத்துக்கு எடுத்த பட்டுப்புடவை நான்கு விரல் அளவு ஜரிகை உள்ளதாயிற்றே. சரண்யா எத்தனை தடுத்தும் சங்கரி வற்புறுத்தி அவளுக்காக வாங்கியதாயிற்றே. அதை எடுத்து நிச்சயதார்த்தத்துக்கு வைக்க வேண்டியதுதானே? ஏன் இத்தனை நேரம் இது தோன்றவில்லை? சரண்யா காற்றென திரும்பி வந்தாள். உனக்குன்னு எடுத்த புடவையாச்சேடி சரண்யா? சங்கரி கண் கலங்க கேட்டாள். உனக்குன்னு நடக்க இருக்கும் கல்யாணத்துக்கு தானே எனக்குன்னு அதை எடுத்த? அந்த கல்யாணம் நடக்கலைன்னா இந்த புடவையை நான் ஏன் கட்டிக்க போறேன்? இப்போ வேற வழி இல்லை. நிச்சயதார்த்தம் நடந்து கொண்டு இருந்தது. தான் ஜெயித்து விட்டோம் என்ற வெற்றியின் மமதையிலே மிதந்தாள் ராஜனின் தாய். பாவம் அக்கா, எப்படித்தான் இந்த வாயாடி மாமியாரிடமும் வாயில்லாத பூச்சியான ராஜனிடமும் வாழ்ந்து குப்பை கொட்டப் போகிறாளோ? கல்யாணம் முடிந்த பின் நிமிர்ந்து சங்கரியை பார்த்தாள் சரண்யா. சங்கரியின் முகம் அவள் எதிர்பார்த்தாற் போல வாடி இருக்கவில்லை. காற்று மழை அடித்த பின்னும் கூட சில புஷ்பங்களும் துளிர் இலைகளும் தன் பசுமையையும் மென்மையையும் இழக்காமல் பதுங்கி கிடந்து மெல்ல காற்றில் அசையுமே, அதுபோல சங்கரியின் முகத்திலே ஒரு தனி விகசிப்பு படர்ந்திருந்தது. தனிமையிலும் ஒருமையிலும் செய்து இருந்த கற்பனைகளும் கொண்டிருந்த மனத்தாங்கல்களும் நிறைவேறிவிட்டார் போன்ற ஒரு பூரிப்பில் அவள் மெல்லிதழ்கள் ராஜனிடம் ஏதோ பேசிக்கொண்டிருந்தன. ராஜனின் பார்வையிலே படர்ந்து இருந்த அன்பும் கனிவும் சங்கரியை ஒரு புதிய நம்பிக்கை உள்ள உலகுக்கு அழைத்து சென்று கொண்டு இருந்தன. ஊருக்கு புறப்படும் பொழுது ஆத்மார்த்தமாக, சரண்யா, நீ இல்லாவிட்டால் இந்த திருமணமே நடந்தே இருக்காது. உன் புடவையை சட்டென தூக்கி கொடுத்தாயே, அவர் ரொம்ப நல்லவரடி என்றாள் சங்கரி. சரண்யாவுக்கு முணுக்கென்று கோபம் வந்தது. அவரை நல்லவர் என்று என்னிடம் சொல்லாதே, சுயநலவாதி சந்தர்ப்பவாதி என்று வேண்டுமானால் சொல்லு என்றாள். சங்கரி அவள் வாயை பொத்தினாள். ப்ளீஸ் சரண்யா, ஏதாவது சத்தம் போட்டு பேசி என் வாழ்க்கையை கெடுத்து விடாதே. எல்லோருமே தன் நலம் கெடாமல் இருக்க சாமர்த்தியமாக பேசுகிறீர்கள். உனக்கு கணவன் தயவு வேண்டும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் நல்லவன் என்று கூற வேண்டும். உன் புடவையை கொடுத்தாயே கொடுத்தாயே என்று வீணாக ஏன் பேசுகிறாய்? உன் புடவையை கொடுக்காதே, இந்த கல்யாணம் இதற்காக நின்றால் நிற்கட்டும் என்று தைரியமாக கூற உனக்கு உறுதியில்லை. படித்து பட்டம் பெற்று என்ன பயன்? அவன் உன்னை மறுத்து விடுவானோ வெறுத்து விடுவானோ என்று இல்லாதது எல்லாம் சொல்லி கணவனை சந்தோஷமூட்டுகிறாய். உன்னை போன்ற பெண்களுக்கு இந்த அடிமை புத்தி ஓயும் வரையிலும் இந்த ஆண் வர்க்கத்தின் அதிகாரமும் ஓயப்போவது இல்லை.
சரண்யா, ஏண்டி இப்படி கோபம் படுற? நாளைக்கே உனக்கு கல்யாணமானால் தெரியும். சாரி அக்கா, உனக்கு பெரிய கும்பிடு. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ராஜனிடமிருந்து அழைப்பு மணி ஒலித்த போது நோட்டுடன் உள்ளே நுழைந்தாள் சரண்யா. முதல் பார்வையிலேயே ராஜனின் முகத்திலும் உடம்பிலும் மலர்ச்சியும் பூரிப்பும் ஏற்பட்டு இருப்பதை நோட்டமிட்டாள். ஒரு புதிய பிடித்தமான வாழ்க்கையிலே ஈடுபட்டிருக்கும் உற்சாகம் கண்களிலே பிரதிபலித்தது. உடம்புக்கு ஒன்றுமில்லையே சரண்யா? நன்றாகவே இருக்கிறேன் சார். ஒரு வாரம் லீவு போட்டு இருந்தாயே என்று பார்த்தேன். மனைவியின் தங்கைதானே என்ற பிரக்சையில் ஒரு மைல் அழைத்தான் அவன். எல்லாவற்றையும் பங்கீடு செய்துவிட்டு வந்தேன் சார். ஆடிக்கு புடவை வேஷ்டி எடுத்து வைத்துவிட்டு தீபாவளிக்கு கொஞ்சம் பெரிய பட்ஜெட் போட்டு பணத்தை கூடவே வைத்துவிட்டு இன்னும் வரப்போகும் செலவுகளுக்கு எல்லாம் ஓர் ஏற்பாடு செய்துவிட்டு. சாரி சார், உங்கள் ஐயாயிரம் ரூபாயை கொஞ்ச நாட்கள் கழித்து தந்து விடுகிறேன். சரண்யா, உனக்கு என்மேல் கோபம் என்பது புரிகிறதா? இதை பற்றி வீட்டுக்கு வந்தால் சாவகாசமாக பேசலாம். உன் அக்கா நீ வந்ததும் உன்னை அழைத்து வரும்படி கூறினாள். ஒரு நாள் வருகிறேன் சார். மிஸ் சரண்யா, ஒரு அப்ளிகேஷன் நம் கேன்டீன் விஷயமாக மேனேஜரிடம் சிபாரிசு செய்ய வேண்டும். மேனேஜர் உங்கள் சிஸ்டரோட ஹஸ்பண்டாமே என்றவாறே அடுத்த செக்ஷனில் வேலை செய்யும் ரமணி அவளிடம் வந்தான். சாரி மிஸ்டர் ரமணி, மேனேஜர் என் உறவினர் என்று எந்தவித சொந்தமும் நான் கொண்டாடுவது இல்லை. நிஜமாகவா? இப்படி உறவினர்களை உதவும்படி தூண்டுவதும் உறவினர்களுக்கு உதவுவதும் இல்லாவிட்டால் நம் நாட்டிலே தயவுள்ளவர்கள் எல்லாம் தமக்குரிய பெருமையோடு ஜொலிக்க முடியும். உங்களை நான் ஆமோதிக்கிறேன். இப்படி ஆரம்பித்த அவர்கள் பழக்கம் இருவருக்கும் பிடித்த ஒரு அந்யோன்யத்தில் மிருதுவாக கனிய ஆரம்பித்தது. சரண்யா, உன்னை என் சகோதரியும் அம்மாவும் ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள். இன்று மாலை நீ என்னோடு வருகிறாய். ஞாபகம் இருக்கிறதா? முகத்திலே அன்பு கனிய ஆசை கனவுகளில் கண்கள் மிதக்க ஞாபகப்படுத்திவிட்டு சென்ற ரமணி ஆபீஸ் முடிந்தபோது ஸ்கூட்டரோடு சரண்யாவின் அருகிலே வந்து நின்றான். அவளை பின்னால் ஏற்றிக்கொண்டு ஒரு கனவு உலக பிரயாணம் தொடர இருந்த அவனுக்கு அவள் பதில் சற்று ஏமாற்றமாக இருந்தது. ஸ்கூட்டர் பிரயாணம் எல்லாம் இப்போது வேண்டாம், பஸ்ஸிலேயே போகலாம் என்ற அவளது கோரிக்கையை ஏற்று ஸ்கூட்டரை ஆஃபீஸிலேயே வைத்து பூட்டிவிட்டு அவளை அழைத்து கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டான். என்ன சரண்யா, துணைக்கு ரமணியை அழைத்து வந்தாயா? ஆமா சார், எனக்கு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு இருப்பதால். சமயோஜிதமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டாள் சரண்யா. சங்கரி புரிந்து கொண்டவளாக அவனை பார்த்தாள். ரமணி அழகாகவே இருந்தான். பண்பாடு உள்ளவன் என்று பார்த்தாலே தெரிந்தது. சங்கரி அனைவருக்கும் காப்பி கொணாந்தாள்.
ரமணி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். சரண்யாவை போல ஒரு பெண்ணை மணக்க நீங்கள் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். அதே போல உங்களை போன்ற பண்புள்ள ஒருவரை மணக்க சரண்யாவும் கொடுத்து வைத்திருக்கிறாள். Thank you sir. அப்பாவுக்கு தெரியுமா? மெல்ல கேட்டாள் சங்கரி. அதற்கு அவசரமில்லை என்றாள் சரண்யா. ஏன் சரண்யா, மனம் ஒத்துப்போன பின் வாழ்க்கையை தொடருவது தானே நல்லது? அதில் ஒரு சின்ன சிக்கல் சார். ஏன் ரமணி, உங்கள் வீட்டில் ஏதாவது? ஆமாம் சார், பட்டுப்புடவை விஷயம். பட்டுப்புடவை விஷயமா? சரண்யா, பார்த்தாயா, உலகில் உள்ள எல்லா மாமியார்களும் அப்படித்தான் இருப்பார்கள். பட்டுப்புடவையின் ஜரிகை அகலமாக இருக்க வேண்டும் என்பதில் பெண்களுக்கு ஒரு பைத்தியம் உண்டு என்று தன் தாயால் சரண்யாவுக்கு ஏற்பட்ட வருத்தத்தை போக்க முயன்றான் ராஜன். அது இல்லை சார் பிரச்சனை. சரண்யா பட்டுப்புடவை கட்டுவதில்லை என்று தீர்மானித்து விட்டாளாம். அதனால் திருமணத்தின் போது மனையிலே அமரும் போது கூட பட்டுப்புடவை கட்ட மாட்டேன் என்கிறாள். என் அம்மா முகூர்த்த வேளைக்கு மட்டும் கட்டிக்கொள், அப்புறம் உன் இஷ்டம் என்கிறாள். அதில் கூட சரண்யாவுக்கு சம்மதமில்லை. ராஜனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமோ என்ற நப்பாசையில் கூறினான் ரமணி. சரண்யா, இது வீண் பிடிவாதமாகப்படுகிறது. அறிவுரை கூறும் வாய்ப்பை பயன்படுத்தும் உரிமையோடு ஆரம்பித்தான் ராஜன். எனக்கு படவில்லை. இந்த பட்டு புடவைகளால் நேரும் சண்டையும் உண்டாகும் மனஸ்தாபங்களும் நம் நாட்டு பெண்களிடையே ஒரு பெரிய கௌரவமாக போய்விட்டது. அவரவர்கள் பிரியப்படி புடவைகள் உடுத்த வேண்டும். மாமியாருக்காக மருமகளுக்காக என்றெல்லாம் வேண்டாம் என்பது என் தீர்மானம். அதில் நான் பிறழப்போவது இல்லை. வாழ்க்கையில் கொண்ட அன்பு கூட வேண்டுமானால் சின்ன விஷயங்களில் விட்டு பிடிக்க வேண்டும் சரண்யா. இவை சின்ன விஷயங்கள் இல்லை சார். என் விருப்பத்துக்கு எதிராக இந்த விஷயங்களில் பிறர் தலையிடுவது விவேகமல்ல. நான் உடுத்தும் புடவையை பற்றி பிறர் தீர்மானிப்பானேன்? என் அம்மாவால் உனக்கு ஏற்பட்ட கசப்பு அது. அதற்காக உண்மைதான். ஜரிகை அகலம் போதாது என அன்று உங்கள் தாய் பண்ணிய ஆர்ப்பாட்டத்திலே கல்யாணத்தை நிறுத்தி விடுவேன் என்று அச்சுறுத்திய பயத்திலே என் புடவையை எடுத்து தந்தேனே, அப்போதே தீர்மானித்து விட்டதுதான் இது. சரண்யா, அதையெல்லாம் மறந்துவிடு. பழங்கால சம்பிரதாயம் அப்படி. என் மாமியார் என்னை நல்லா தான் நடத்துகிறாங்க. என் கணவர் என் மீது உயிராக இருக்கிறார். இது நிதர்சன உண்மை என்னும்போது என் வீட்டார் மீது நீ ஏன் இப்படி கோபப்படுகிறாய்? சங்கரி அக்கா, உன் உபதேசம் போதும். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பெண் நம் நாட்டில் சுயநலமா போயிடுறா. அப்போ இவருக்கு என்ன முடிவு? ரமணியை சுட்டி காட்டி கேட்டாள் சங்கரி. அதை அவர்தான் தீர்மானிக்கணும். என் தீர்மானம் மாறப்போவது இல்லை. நான் வரேன் அக்கா, எழுந்தாள் சரண்யா. அம்மாவை எப்படியாவது பட்டுப்புடவை விவாகரத்தில் சமாளித்து நாம் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் சரண்யா.
நல்லது ரமணி, வெறும் உணர்ச்சிகளை கண்டு நாம் ஏமாந்தால் நம் வாழ்க்கை பாதையிலே அந்த உணர்ச்சிகளை வெறும் முட்களாக நிறைந்து உறுத்த ஆரம்பிக்கும். நாம் சில புதிய நடைமுறைகளை பின்பற்றுவதில் அச்சமோ தயக்கமோ காட்ட வேண்டாமே. ஒரு பெண் பட்டு புடவை உடுத்தாமலே தன் வாழ்க்கையை தொடர முடியாதா? அப்படி என்ன இருக்கிறது அந்த பட்டுப்புடவையில்? இரவின் பனி பூசிய குளிர்ச்சியிலே மங்கலான தெரு விளக்குகளின் ஒளியிலே அவள் முகத்தை பார்த்தவாறே நடந்த ரமணிக்கு ஒரு தேவதையுடன் நடந்து செல்லும் பெருமிதம் ஏற்பட்டது. எவ்வளவு அழகாக சொல்லுகிறாள்! பெரும் உணர்ச்சிகளுக்கு பலியாகாமல் சில புதிய நடைமுறைகளை ஏற்பதில் தயக்கம் காட்டக்கூடாது என்று. ஆமாம், காலம் காலமாக பட்டுப்புடவை கட்டியே மணமகள் மனையிலே அமர்ந்திருக்கிறாள், உண்மைதான். அதை சுயாஜித போராட்ட காலத்திலே காந்தியவாதிகள் முறியடித்து கதர்ப்புடவை உடுத்தி மனம் புரிந்து கொள்ளவில்லையா? அந்த எளிமையின் உருவாக வாழ்ந்தவர்களெல்லாம் இந்த நாட்டின் மேன்மைக்கு பாடுபடும் பாக்கியம் பெறவில்லையா? இந்த நாட்டையே ஆளும் தகுதி பெறவில்லையா? அலுவலகத்திலே பணிபுரியும் ஒருத்தி அப்படிப்பட்ட மேன்மைக்கு வித்திடும் எளிமையை போதிப்பதுடன் தானே செயலிலும் காட்ட முன்வந்தால் அதை எள்ளுவதோ புறக்கணிப்பதோ நியாயமா? அன்று அவள் அலுவலகத்துக்கு வந்த பொழுது அவள் மேஜையில் ஒரு சிறு குறிப்பு வைக்கப்பட்டிருப்பதை கண்டாள். ஒரு முக்கிய விஷயம், நீ இன்று என் வீட்டுக்கு வருகிறாய், அதாவது நம். ஒன்றும் புரியாமல் முதலில் விழித்தாள். பிறகு ஏதோ ஊகித்தாள். முதல் தடவை போலவே ஸ்கூட்டரை ஆபீஸிலேயே பூட்டிவிட்டு தன்னுடன் பஸ்ஸிலே புறப்பட்ட ரமணியை கண்டு மெல்ல நகைத்தாள். என்ன சரண்யா சிரிக்கிறாய்? உங்களை பார்த்தால் பாவமாக இருக்கிறது. அப்படியா? வாமா சரண்யா, உட்காரு என்று வாய் நிறைய அழைத்து மனம் நிறைய மகிழ்ந்த ரமணியன் தாய், நீ சொன்னதையெல்லாம் நான் யோசித்தேன். உன்னுடைய கொள்கை ரொம்ப உயர்ந்த கொள்கைதான். இந்த விஷயத்திலே நான் விட்டு கொடுக்கலன்னா அன்போடு இணைஞ்சிட்ட உங்கள் மனசை பிரித்து போட்ட மாதிரி தானே. நீங்களும் தான் இன்னும் எத்தனை காலம் இப்படி ஒருத்தருக்கொருத்தர் ஏங்கி காத்திருப்பது? அதனால் உன் இஷ்டப்படியே பட்டுப்புடவை வேண்டாம். நீ இந்த வீட்டுக்கு வந்ததும் உனக்கு தோன்றுவது போலத்தானே இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றப் போகிறாய். அதனால உன் பிரியத்துக்கு மதிப்பு தருகிறேன் என்றாள். சரண்யா புல்லரிக்க நிமிர்ந்தாள். தான் எதிரே உள்ள மூத்த பரம்பரையை சேர்ந்த முதியவள் ஒருத்தி இளைய தலைமுறையினரின் ஆசையை மதித்து வழி தருகிறாள் என்றால் அது எத்தனை பெரிய விஷயம். சட்டென்று சரண்யா அவள் காலடியில் வீழ்ந்து வணங்கினாள். அத்தை, நீங்கள் என் வரப்போகும் மாமியார் என்பதற்காக மட்டும் உங்களை வணங்கவில்லை. நான் ஒரு லட்சியத்தை அதன் கன பரிமாணத்தை உணர்ந்து ஏற்றுக்கொண்ட உங்கள் விவேகத்துக்காக உங்களை வணங்குகிறேன். இப்படி கூறும் பொழுது சரண்யாவின் உடலோடு உள்ளமும் புல்லரித்தது. அன்பானவர்களை, கோமகள் அவர்கள் எழுதிய ஒரு தலைமுறை உருவாகிறது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.